கோவை மாநகர் மாவட்டம் பீளமேடு பகுதி ஒன்று திமுக இருபத்தி ஏழாவது வார்டு திமுக சார்பில் சாந்தி நகர் பகுதியில் நடைபெற்ற திமுக முப்பெரும் விழா பவள விழாவை முன்னிட்டு நடைபெற்ற திமுக கழக கொடியேற்று விழா மற்றும் கோவை நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் இருபத்தி ஏழாவது வார்டில் அதிக வாக்குகளை பெற்ற வாக்குச்சாவடிகளின் திமுக பிஎல்ஏ டூ முகவர்களுக்கு தங்க நாணயங்களை வழங்கும் நிகழ்ச்சியில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு கழக கொடியை ஏற்றி வைத்து நடைபெற்ற கோவை நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி ஏழாவது வார்டில் அதிக வாக்குகளை பெற்ற வாக்குச்சாவடிகளின் திமுக பிஎல்ஏ டூ முகவர்களுக்கு தங்க நாணயங்களை வழங்கி பாராட்டி வாழ்த்தினார். இருபத்தி ஏழாவது வார்டு துணைச் செயலாளர் ஆ. செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பீளமேடு பகுதி ஒன்று திமுக செயலாளர் துரை செந்தமிழ்ச்செல்வன், கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ரா. தனபால், மாமன்ற உறுப்பினர் அம்பிகா தனபால், மாநகர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் க. மணிகண்டன், மாநகர் மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் லோகேஸ்வரி, வட்டக்கழக பிரதிநிதிகள் எலக்ட்ரீஷியன் வேலுச்சாமி, பூவை சுரேஷ், பூட்டு ஆறுமுகம், ரமேஷ்குமார், பூபதி, கழக மூத்த முன்னோடிகள் கிருஷ்ணமூர்த்தி, சித்தான் ரங்கராஜ், அன்பழகன், சதாசிவம், நெல்லைக்குமார், கங்குவார் சீனு, நெல்லைக்குமார், ராஜகோபால், ஜூஸ்பாய், வேணுகோபால், பிரகாஷ், யோகராஜ், இந்திரா சேகர், கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டனர்.